சமீபத்தில் இஸ்ரேலிய மக்கள் தனது நாட்டு பிரதமருக்கு ஒரு மிக மிக அருமையான செய்தியை சொல்லியிருக்காங்க. அவங்களுடைய கருத்து அது என்ன அப்படின்னா, இந்தியாவை பாருங்க, பாரத பிரதமர் மோடி அவர்களை பாருங்க, அவருக்கு முன்னெடுத்துள்ள பல நடவடிக்கைகள் மூலமாக அவருடைய நாட்டினுடைய பெருமை மரியாதை எல்லாம் நிலைநாட்டப்பட்டுள்ளது. ஆதிக்க சக்தியான அமெரிக்காவுக்கு அடாவடித்தனமாக அவர் அமெரிக்கா போட்டுள்ள வரிகளுக்கு மற்றும் அவங்க விவசாய பொருட்கள் தலையில கட்டுறத மோடி அவர்கள் திறமையாக எதிர்த்து நின்று நமது நாட்டினுடைய நலன்கள் தான் முக்கியம் அப்படின்னு ஒரு முடிவெடுத்து தைரியமா நிமிர்ந்து நின்று அமெரிக்க ஏகாதிபத்தியம், இந்த ஏகாதிபத்தியம்ங்கிற வார்த்தை வந்து எப்பவுமே யார் யூஸ் பண்ணுவாங்கன்னா கம்யூனிஸ்ட் யூஸ் பண்ணுவாங்க, நம்மளும் அதை எடுத்துக்குவோம். அந்த மாதிரி அதுக்கு வந்து எதிர்த்து நின்று தைரியமா முதுகெலும்போட நின்று இருக்காரு. நாமளும் ஏன் அந்த மாதிரி செய்யக்கூடாது, ஒவ்வொரு நாடும் ஏன் அந்த மாதிரி செய்யக்கூடாது அப்படிங்கிற ஒரு கருத்தை பல மக்கள், யூத மக்கள் இஸ்ரேல்ல இருந்து சொல்லியிருக்காங்க. இது என்ன ஆயிடுச்சுன்னா, ஜெருசலம் போஸ்ட் அப்படிங்கிற ஒரு பத்திரிகையில செய்தியா வந்து ஊடகங்கள்லாம் வைரல் ஆயிடுச்சு. சமூக வலைதளங்கள்ல இஸ்ரேல்ல இருந்து கிட்டத்தட்ட ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறு கிலோமீட்டர் தாண்டி இருக்கக்கூடிய பாரதத்துக்கும் வந்து சேர்ந்துருச்சு. ரெண்டாயிரத்தி ஐநூறு மூவாயிரம் கிலோமீட்டர் அங்கேருந்து இங்கேயும் வந்துருச்சு. அது வந்து எல்லாராலும் பரவலாக பேசப்பட்டது. வைரல் ஆன உடனே என்ன ஆயிடுச்சுன்னா, நேத்தன்யாவுக்கு ஒரு ஃபீலிங். ஏன்னா அவர் வந்து பாரத பிரதமர் நரேந்திர மோடியோட ஒரு நல்ல இணக்கமான நட்போட இருக்கிறவர். அவர் என்ன பண்ணாரு, நீங்க எல்லாம் சொல்லிட்டீங்கல்ல, நான் செஞ்சு காமிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு நடவடிக்கையை எடுத்தார். நல்ல அருமையான நடவடிக்கை என்று பலரால உலகத்திலே பாராட்டப்படுது. என்ன நடவடிக்கை அப்படின்னா, கிட்டத்தட்ட ஒரு பத்து ஃபைட்டர் ஜெட் எடுத்தார். இஸ்ரேல்ல இருந்து qatar என்ற நாடு, கல்ஃப் கண்ட்ரீஸ்ல இருக்கக்கூடிய நாடு, அது வந்து பர்ஷியன் கல்ஃப் ஒட்டி தான் இருக்கும் தோஹா. கிட்டத்தட்ட அது ஆயிரத்தி எண்ணூறு கிலோமீட்டர் இஸ்ரேல்ல இருந்து. யாருக்கும் தெரியாது என்ன ஆப்ரேஷன், எப்படி செய்ய போறாங்க, எவ்வளவு ரகசியம் எல்லாம் கமுக்கமா வச்சிருந்தாங்க. இந்த பத்து ஃபைட்டர் ஏர்கிராப்டும் எட்டாம் தேதி சர்ன்னு கிளம்புச்சு. கிளம்பி நேரா கட்டார்ல வந்து, கட்டார்ல வந்து அங்க இங்கெல்லாம் சுத்திக்கிட்டு இல்லை, துல்லியமான இலக்கு, precision target number one, precision attack, துல்லியமான இலக்கு, துல்லியமான தாக்குதல் நடத்தப்பட்டு உடனே குயோ முறையான எல்லாரும் கத்துனாங்க. என்ன ஆச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா, கட்டார்ல அடைக்கலம் பெற்று ஆதரவு பெற்று அங்கு வாழ்ந்து சொக சொகுசா நல்லா ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல் வாழ்க்கை வாழ்ந்து கொண்டு இருந்த காசால இருக்கக்கூடிய ஹமாஸ் என்ற அமைப்பினுடைய மிக மிக முக்கியமான தலைவர்களை எல்லாம் அதை இறந்து போனாங்க. ஃபுல்லா டீடைல்ஸே கொடுத்துருக்காங்க. இதே மாதிரி தான் என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, ஹவுத்தி அங்கேயும் செஞ்சாங்க ஒரு மாசத்துக்கு முன்னாடி. பிளேன் வருது, ஃபைட்டர் ஜெட் வருதுங்கிறதே தெரியாது. அங்கேயும் மிக மிக முக்கியமான ஹவுத்தியினுடைய தலைவர்கள், அந்த இயக்கத்தினுடைய தலைவர்கள் எல்லாம் தாக்குதல்ல இறந்து போனார்கள். கட்டார்ல வந்தோம்னா மிக மிக முக்கியமான தலைவர். அதாவது என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, அவங்களுடைய ஃபவுண்டேஷன் சொல்லக்கூடிய தலைவர்கள் மேல, அதுக்கு மேல கட்டமைக்கப்பட்ட அந்த அமைப்பினுடைய தலைவர்கள் எல்லாமே அப்படியே நொறுங்கி விழுந்த மாதிரி ஆயிடுச்சு இப்ப அந்த அமைப்பே. உடனே என்ன ஆச்சு, இது வந்து துல்லியமான தாக்குதல் எல்லாம் நடந்தது.
இது இருக்குங்களா? qatar என்ன முக்கியமான விஷயம் அப்படின்னா நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சதுதான். அமெரிக்கா வந்து ஈரான் மேல தாக்குதல் நடத்தினாங்க. israel ஹமாஸ் சண்டை நடந்துச்சு. israel ஈரானுக்கு பிடிக்காது, அது சில தாக்குதல்கள்லாம் நடந்தது. திடீர்னு ஒரு நாள் என்ன பண்ணிட்டாங்கன்னா, அமெரிக்கா நேரடியாவே ஈரான் மேல தாக்குதல் நடத்துறாங்க. ஈரான் மேல தாக்குதல் நடத்த சொல்லப்பட்ட காரணம், அங்க அணு ஆயுதங்கள் இருக்கு, அதை நாங்க விட மாட்டோம், அதை அழி கடைசியில வேற மாதிரி தகவல்கள்லாம் வந்து முன்னாடியே சொல்லப்பட்டிருக்கு. அதனால ஈரான் வந்து தன்னுடைய அணு ஆயுதங்கள் எல்லாம் வெளியில எடுத்துட்டாங்க. ஏதோ பேருக்கு ஜப்பானின்றாங்களா அந்த மாதிரி ஏதோ ஒரு சில ஆயுதங்களை வச்சு பேத்திட்டாங்க. இது நடந்தது. அந்த நடந்த உடனே என்ன பண்ணாங்க அப்படின்னா, அமெரிக்காவினுடைய ஃபைட்டர் ஜெட் எல்லாமே இந்த F fifteen, mostly F fifteen, அதுக்கப்புறம் அந்த பாமர்னு ஒன்று வந்து அது வந்து அமெரிக்காலேருந்தே வந்தது, வந்து ஸ்பெஷலாக இதுக்காக செய்யும். இந்த எஃப் ஃபிஃப்டீன் எல்லாமே எங்கே இருக்கு, எங்கே பார்க்கிங் ஹேங்கர் எங்கே இருக்கு? qatar. qatar அமெரிக்காவுக்கு ஒரு ஏர்பேஸ் தெரியும் நமக்கு. அங்கேருந்து தாக்குதல் ஈரான் மேலே நடத்தப்படும். ஈரான் உடனே என்ன பண்ணாங்க, சும்மா இருக்க மாட்டாங்க. அந்த அமெரிக்காவினுடைய ஏர்பேஸை அவங்க தாக்குதல் நடத்துறாங்க. அதில் பல சேதங்கள்லாம் நடந்தது. அமெரிக்கா வழக்கம் போல் அதை மூடி மறைச்சு, இல்லை நாங்கள் நிறைய பிளேனை வேற இடத்துக்கு கொண்டு போயிட்டோம் அப்படின்னா சப்பக்கட்டு கட்டினாங்க. அதுக்கப்புறம் எப்பவுமே என்ன ஆகும்னா, வரிசையா முதல்ல சொல்லுவாங்க நாங்கள் எங்களுக்கு சேதமே இல்லை, அப்புறம் ஒன்னாச்சுன்னாங்க, ரெண்டாச்சுன்னாங்க, அதுக்கப்புறம் ஒரு பெரிய லிஸ்ட் வரும். அந்த மாதிரி தான். ஆக மொத்தம் நமக்கு இதை பார்க்குற முக்கியமான பாயிண்ட் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, செய்தி, qatar அமெரிக்காவினுடைய விமானத்தளம் இருக்கு. எதுக்காக இது அமைக்கப்பட்டது? கல்ஃப் கண்ட்ரிஸுக்கெல்லாம் நாங்கள் பாதுகாப்பு கொடுக்குறோங்கிறதுக்காக அமைக்கப்பட்டது. அதுதான் முக்கியமா. qatar, அதுக்கப்புறம் வந்து யூஏஇ, அதுக்கப்புறம் ஈவன் சவுதி அரேபியா, இவங்களுக்கெல்லாம் நாங்கள் பாதுகாப்பு கொடுக்குறோம். ஈரான் இவங்களுக்கெல்லாம் நாங்கள் பாதுகாப்பு, அமெரிக்கா பாதுகாப்பு கொடுக்கும். எல்லாமே வந்து பணத்துல கொழிக்கிறாங்க. ஆனா இராணுவத்துல வந்து ரொம்ப வீக். அதை விட முக்கியமான பாயிண்ட் என்னன்னா, எல்லா நாட்டினுடைய முக்கிய மிக மிக முக்கியமான வர்த்தகமான எண்ணெய் வர்த்தகங்கள் எல்லாமே டாலரோட இணைச்சிருக்காங்க. பெட்ரோ டாலர், இதை நிறைய பார்த்துருக்கோம். சன் காலத்துல ஒரு சின்ன சலசலப்பு வந்தது. அதை உடனே ஹென்றி கிசிங்கர் வந்து சவுதி அரேபியா மன்னரோட பேசி இது பண்ணி பெட்ரோ டாலரை திருப்பியும் அனுமதிச்சாரு, எல்லாம் செஞ்சாங்க. இதுதான் உண்மை. இன்னி வரைக்கும் அந்த பெட்ரோ டாலர் யாரு கச்சா எண்ணெய் வாங்கணும்னாலும் குறிப்பா கல்ஃப் கண்ட்ரீஸ்ல நீங்க வந்து பெட்ரோ டாலர்ல தான். அதுலதான் இப்ப பல விதமான இதெல்லாம் வந்து கட்டாரோடலாம் நம்ம ருப்பி இதுல செஞ்சுக்கிட்டு இருக்கோம். india பாரதம் வந்து இப்ப ருப்பி ட்ரேடுல போயிட்டு இருக்கு. நிறைய கல்ஃப் கண்ட்ரிஸோட யூஏஇ கூட ருப்பியில, சவுதி அரேபியா மட்டும் ஒத்து வர மாட்டேங்கிறாங்க. ஏன்னா அது அமெரிக்கா பின்னாடி இருந்து சாவி கொடுத்துட்டு. இந்த மாதிரி ஒரு தாக்குதல் நடந்த போது israel நேரடியாக தாக்குதல், எந்த விதமான முன்னறிவிப்பும் கிடையாது, யாருக்குமே சொல்லவும் இல்லை, அமெரிக்காவுக்கும் தெரியாது அப்படின்னு நம்ம நினைச்சிட்டு இருந்தோம்னா அது தப்பு. எதனால அப்படின்னா, அமெரிக்காவுக்கு தெரிஞ்சுதான் எல்லாமே நடக்கும். டீப் ஸ்டேட்டுக்கு தெரியாம, சிஐஏவுக்கு தெரியாம எந்த ஒரு ஒரு எள் முனை அளவு கூட நடவடிக்கைகள் எடுக்கப்பட மாட்டாது. அவங்களுக்கு கண்டிப்பா தெரியும். அமெரிக்கா இந்த மாதிரி மற்ற நாடுகளுக்கு பாதுகாப்பு இருக்கு சார், அப்போ போய் எப்படி israel அட்டாக் பண்ணாங்கன்னா, அதுதான் ராஜதந்திரம் அப்படின்னு அமெரிக்கா பெருமையா சொல்லிக்கும். என்ன வெளிப்படையா பல கண்டனங்களை தெரிவிச்சு, இதெல்லாம் ரொம்ப தப்பு, israel செஞ்சது மகா தப்பு, இது மாதிரி செஞ்சிருக்கவே கூடாது, ஆச்சா போச்சான்னு கத்துனாங்க, சொன்னாங்க, எல்லாம் செஞ்சாங்க. வடுக சொல்லிக்கிட்டு இருக்கு. ஆனா அவங்களுக்கு நல்லாவே தெரியும், வெளியில என்ன கத்துனாலும் உள்ள கமுக்கமா சிரிச்சுக்கிட்டு இருப்பாங்க. எதனால சிரிச்சுக்கிட்டு இருப்பாங்கன்னா, கட்டாருடைய அந்த நாடு அந்த இது எல்லாமே அமெரிக்காவுக்கு வந்து ஒரு அடிமை மாதிரி இருக்கணும். அமெரிக்கா சொல்றத qatar கேட்கணும், அவங்க பிடியிலிருந்து அது போயிடக்கூடாது. அது ஒரு முக்கியமான பாயிண்ட். அடுத்ததா என்ன அப்படின்னா, ஜூஸுகளை பகச்சிக்கவே முடியாது அமெரிக்காவால். பொருளாதாரம், அமெரிக்க பொருளாதாரம் இன்னைக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா யூதர்கள் கையில தான் இருக்கு. அமெரிக்காவினோட மிகப்பெரிய பொருளாதாரம், ராஸ் சைல்டு நம்பர் ஒன். ஆனா அவர் அமெரிக்கால இல்லாட்டாலும் அவர் யூரோப்ல இருக்காங்க. இருந்தாலும் அமெரிக்காவினுடைய ஆதிக்கம், இந்த ராஸ் சைல்டு போன்றவர்களுடைய ஆதிக்கம் அமெரிக்கா மேல அளப்பரியது. அவர் மட்டும் இல்ல, பல பேர் நான் சொல்ல மாட்டேன். ஹென்றி கிசிங்கரே யூதர் தான். ஹென்றி கிசிங்கரனுடைய வார்த்தைகளை மறக்கவே கூடாது. நம்ம எல்லாருமே நம்ம குழந்தைகளுக்கே அதை சொல்லித்தரோம். வீட்டுல இருக்கிற இளைஞர்கள் குழந்தைகளுக்குமே அதை சொல்லித்தரோம். என்ன அப்படின்னா, இங்க அமெரிக்காவோட எனிமையா இருந்தீங்கன்னா ரொம்ப டேஞ்சர், நாங்க வந்து சும்மா விட மாட்டோம். சரி, அமெரிக்காவோட நட்பா இருந்தோம்னா அது அதை விட மோசம், ஃபேட்டல், உங்க உயிருக்கே ஆபத்து நட்பா இருந்தீங்கன்னா. அதுதான் இங்க நடந்துகிட்டு இருக்கு. இது வந்து ஹென்றி கிசிங்கரனுடைய மிக மிக முக்கியமான ஒரு கோட்பாடு, சொலவடை. எங்களுக்கு எனிமினா நீங்க தொலைஞ்சிங்க, எங்களுக்கு நண்பரா இருந்தீங்கன்னா ஃபேட்டல் அப்படிங்கறத அவர் சொல்லியிருக்காரு. சரி, ஹென்றி கிசிங்கர், ஸ்டீவன் ஸ்பீல்பர்க் எடுக்கிறவர், மார்க் ஜக்கர்பர்க் எல்லாம் ஜூ. ராக்கஃபெல்லரை பத்தி சில சந்தேகங்கள்லாம் இருக்கு. அவருமே யூதா இதுல இருந்து வந்தவர் தான், லீனியேஜ் அப்படின்னுவாங்களா, லீனியேஜ்ன்றாங்களா, அதுல வந்தவர் தான், அந்த சந்ததியினர் தான் அப்படிங்கிறாங்க. சில பேர் சொல்லுவாங்க இல்ல அவங்க வந்து ப்ரொட்டஸ்டன்ட் கிறிஸ்டியன்ஸ் அப்படின்னு. ஆனா நான் நிறைய ஆதாரங்கள்லாம் இருக்கு. லாரா அப்படின்னு ஒரு ஹிஸ்டரி ப்ரொஃபஸர் ஒருத்தர் இருக்காங்க, அவங்களுடைய தரவுகள்லாம் படிச்சிருக்காங்க, நிறைய எழுதியிருக்காங்க. அவங்க சொல்றாங்க இல்ல இவங்கெல்லாம் நான் நிறைய என்னால ப்ரூவே பண்ண முடியும். சரி, அது இருக்கட்டும். இது மாதிரி பல யூதர்கள் ஃபெடரல் ரிசர்வ்னு நம்ம ஆர்பிஐ மாதிரி அங்க இருக்கிற ஃபெடரல் கண்ட்ரோல்லையும் இவங்க கிட்ட தான் இருக்கு. அந்த மாதிரி ஸோ பல யூதர்களுடைய, அதே மாதிரி நோபல் பரிசு பெற்ற ஆல்பர்ட் ஐன்ஸ்டைன், பல பேர் இருக்காங்க. யூதர்களுடைய பணம், அவங்களுடைய உற்பத்தி, இந்த மாதிரி எல்லாமே அவங்க கண்ட்ரோல்ல இருக்கிறதுனால அமெரிக்காவால யூதர்களை விட்டே கொடுக்க முடியாது. அதனால என்ன பண்ணுவாங்கன்னா எப்பவுமே ஒரு டிராமா போடுவாங்க. இதனாலதான் அங்க என்ன ஆயிட்டு இருக்கு அப்படின்னா, சமீபத்துல நம்ம நிறைய பாக்குறோம். என்ன பாக்குறோம்னா, make America great again, MAGA, அந்த கும்பல் இருக்குங்களா, அந்த கும்பல்னு தான் சொல்லணும். ஏன்னா கட்டுக்கடங்காத ஒரு கும்பலா இருக்குது. அவங்களுக்கு ஒன்றும் ரூல்ஸ் ரெகுலேஷன்லாம் அங்க ஃபாலோ பண்ண மாட்டோம். நான் இங்கே தான் அதான் சொல்லியிருக்கேன், இந்த அடங்க மறு அத்துமீறு கும்பல் மாதிரி தான் அங்கேயும் இப்ப இந்த மாகா பிஹேவ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அவங்கள நல்ல சமத்தியா தூண்டி விட்டு இருக்காரு விட்டுக்கிட்டு இருக்காரு ட்ரம்ப். ட்ரம்ப்பை விட அவரை சுத்தி இருக்காங்கல்ல இந்த பீட்டர் நவாரோ, இவங்கெல்லாம் இன்னும் நிறைய அவரை ஏத்தி விடுறாங்க அந்த மாகா கூட்டத்தை.
என்ன அவங்க என்ன பண்ணாங்கன்னா, இந்த யூதர்களுக்கு எதிராக பயங்கரமான கம்பெயின் சோசியல் மீடியாலாம் நீங்க போய் பார்த்தீங்கன்னாக்கா பயங்கரமா இருக்கும். அது என்னென்னமோ எழுதுறாங்க. அவங்க வந்து இந்த டா இந்த பிளாக் மேஜிக், டார்க் தியரி இதெல்லாம் ப்ராக்டிஸ் பண்றாங்க, அவங்கள நம்பவே கூடாது, அது இது கண்ணாப்பின்னான்னு மீட் எடுக்கணும் அப்படின்லாம். அது அவங்களுக்குள்ள நிறைய சண்டை இருக்கு. ஸோ ஆக மொத்தம் இந்த யூதர்களுடைய நிலைமை இது மாதிரி இருக்கு. கட்டார்ல இந்த மாதிரி ஆயிடுச்சு. அமெரிக்காவினுடைய நிலைப்பாடு என்ன பண்ணிக்கிட்டு இருக்காங்க? கட்டார்கிட்ட ஏன் ஒண்ணுமே செய்யலை அப்படி? பணம் இருக்கு, நான் சொன்ன மாதிரி பணம் இருக்கிறதோட என்ன பண்ணிருக்காங்கன்னா, நல்லா பாருங்க, அமெரிக்காவிலிருந்து எஃப் பிப்டீன் விமானங்கள், போர் விமானங்கள் வாங்கி, அதுக்கப்புறம் பிரான்ஸுக்கிட்ட இருந்து ரஃபேலாவும் வாங்கியிருக்காங்க, அந்த விமானம் போர் விமானங்கள் வாங்கியிருக்காங்க, யூரோ டைஃபூன்கிற விமானங்கள் வாங்கியிருக்காங்க, எல்லாம் வாங்கி வச்சிருக்காங்க. ஆனா அதை ஓட்டுறதுக்கு ஆளு கிடையாது, ஃபைட்டர் பைலட்ஸ் கிடையாது. இப்ப இந்த இன்சிடென்ட் நடந்ததுக்கு அப்புறமா கட்டாரனுடைய அரச குடும்பத்தினுடைய செய்தி தொடர்பு ஒரு ஒரு முக்கியமான பொறுப்புல இருக்கு. இனிமே இந்த மாதிரிலாம் செய்யக்கூடாது, ஏதோ இந்த ஒரு தடவை செஞ்சுட்டீங்க போங்க பரவாயில்ல, அடுத்த தடவைலாம் இந்த மாதிரிலாம் நீங்க எங்களெல்லாம் அடிக்கக்கூடாது, செய்யக்கூடாது, தாக்குதல் செய்யக்கூடாது, தாக்குதல் செஞ்சா ஆமா அப்படிங்கிற மாதிரி சொல்லி நிறுத்தி என்ன பண்ணுவாங்கன்னு தெரியல. israel ஆனா விடல. இதுல இன்னொரு வேடிக்கை என்னன்னா, இஸ்ரேலினுடைய ஃபைட்டர் ஜெட் எல்லாம் அமெரிக்காவினுடைய விமான தளம் இருக்குல்ல, அங்க போய் ரீஃபியூயல் பண்ணிருக்காங்க. எரிபொருளை நொறுப்பி நிரப்பி எடுத்துக்கிட்டு திருப்பியும் போயிருக்காங்க. அந்த மாதிரி அதுக்கு அப்பனா அமெரிக்காவுக்கு இதெல்லாம் தெரிஞ்சுதானே இடம் கொடுத்துருக்காங்க நீங்க செய்யணும். அது ஒண்ணு இல்லைன்னா இந்த இடத்துல நம்ம எப்படி பார்க்கலாம் அப்படின்னா, அமெரிக்காவின் பிடியில israel இருக்கா இல்ல israel யூதர்கள் பிடியில அமெரிக்கா இருக்காங்கிறத நம்ம கொஞ்சம் யோசிக்கணும். யார் பிடியில யார் இருக்காங்க அப்படிங்கிறது, யாரு யாரை கண்ட்ரோல் பண்ணிட்டு இருக்காங்கன்றது தெள்ள தெளிவா தெரியுது. சின்ன நாடு, அந்த ஆட்டம் ஆட்டி வைக்கிறாங்க. இருக்கட்டும், இது ஒரு பக்கம் எடுத்தா இவ்வளவு இதெல்லாம் இருக்குன்னு சொன்னாங்க இல்லையா, ஃபைட்டர் ஜெட், ராணுவ தளவாடம் எல்லாம் இருக்கு, ஆம் அம்யூனிஷன்லாம். ஏன்னா அமெரிக்கா வித்துருக்காங்க இல்லையா, ஆயில வாங்கிக்கிட்டு ராணுவ தளவாடங்கள் இருக்க வேண்டிய ஒன்றுக்கும் உதவாத ராணுவ தளவாடம். அதனாலதான் என்ன பண்ணிருக்காருன்னா, qatar வந்து ஒரு அபிஷியலா ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்காங்க. pakisthan மற்றும் துருக்கி இந்த இரண்டு நாட்டுல இருக்கக்கூடிய விமானப்படை வீரர்களை அர்ஜென்டா இம்மீடியட்டா எவ்வளவு விரைவாக முடியுமோ அவ்வளவு விரைவாக இங்க வந்து கட்டார்ல இருக்கக்கூடிய qatar ஏர்ஃபோர்ஸ் இருக்குல்ல, அந்த பைலட்டுகளுக்கு நீங்க ட்ரைனிங் கொடுக்கணும். நாங்க ஒரு திறமையான விமானப்படையை உருவாக்க போறோம். வாங்கி வச்சிருக்கீங்களா? அதெல்லாம் என்ன, எல்லாம் பொம்மை தான், ஓட்டுறதுக்கு ஆள் இல்லை. இப்ப என்னன்னா அவங்கக்கிட்ட நல்ல திறமையான ஃபைட்டர் ஜெட்டை இயக்கக்கூடிய பைலட்டுகள் இல்லை. அதுவும் யாரை கூப்பிட்டுருக்காங்க? பாகிஸ்தானையும் டர்க்கியும் கூப்பிட்டுருக்காங்க. அந்த ஏர்ஃபோர்ஸ்ல இருக்கிறவங்க வந்து இங்க ட்ரைனிங் கொடுக்கும். pakisthan டர்க்கியினுடைய வண்ணவாளம் நம்ம இப்ப ஆபரேஷன் சிந்தூர் ஒன் பாயிண்ட் ஓல திறமையாக நம்ம பார்த்துட்டோம், எந்த மாதிரி திறமை இருக்கு அப்படின்னு. ஆச்சு, இப்ப ஆபரேஷன் டூ பாயிண்ட் ஓ வரப்போகுது, அதுக்கான முஸ்தீப்புகள்லாம் நடந்துகிட்டு இருக்கு, அதை எடுக்கிறோம் பாருங்க. ஸோ இந்த மாதிரி ஆயிடுச்சுங்களா. இதுக்கு நடுவுல netanyahu வந்து இந்த ஜெருசலம் போஸ்ட்ல மக்களுடைய கருத்து தெரிவிச்சாங்களா, நிமிர்ந்து நில் அப்படிங்கிற மாதிரி.
அடங்கி போகாத அந்த மாதிரி கருத்துக்கு netanyahu ஒரு பதிவை போட்டார். இது யாருக்கு குறிப்பா உணர்த்துறாரு அப்படின்னு பார்த்தோம்னா வேற யாரு, டொனால்டு ட்ரம்ப் தான். டொனால்டு டக் ட்ரம்ப் தான். என்ன போட்டிருக்காரு? பிரைம் மினிஸ்டர்ஸ் ஆபீஸ்ல இருந்து, today's action against the top terrorist chieftains of Hamas was a wholly independent Israeli operation. Israel initiated it, Israel conducted it, and Israel takes its full responsibility. என்ன அர்த்தம் இதுக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, இன்னைக்கு கட்டார்ல ஹமாஸ் தலைவர்கள் மீது நடத்தப்பட்ட தாக்குதல் israel தன்னிச்சையாக செஞ்சது. நாங்களே அதை பிளான் பண்ணோம், சுதந்திரமாக நாங்களே தான் அதை நடத்தி காமிச்சோம். அதுக்கான பொறுப்பையும் நாங்கள் ஏற்றுக்கிறோம். இதனுடைய பிளானு, இதனுடைய ஸ்ட்ராட்டஜி, இது எல்லாமே நாங்களே செஞ்சிருக்கோம். யாரும் எங்களுக்கு எந்த விதமான அறிவுரையும் சொல்லலை, குறுக்கவும் வரலை. யாருக்கு சொல்லப்பட்ட செய்தி? எப்படி பாரத பிரதமர் வந்து டொனால்ட் ட்ரம்ப் சொன்னார்ல, நான் தான் india pakisthan உக்கு நடுவுல வந்து சீஸ் ஃபயர் கொண்டு வந்தேன், சீஸ் ஃபயர் அதை கொண்டு வந்தேன் அப்படின்னு சொன்னார்ல, போர் நிறுத்தத்தை கொண்டு வந்தேன். அதை எப்படி வந்து பொய் அப்படின்னு நம்ம எல்லாருமே ப்ரூவ் பண்ணி பாரத பிரதமர்ல இருந்து உலகத்துல இருக்கிற பத்திரிகை வரைக்கும் எல்லாம் ப்ரூவ் பண்ணாங்களோ, அந்த மாதிரி எங்க ட்ரம்ப் முன் தனக்கு முன்னாடியே வந்து தனக்கு அந்த நோபல் பரிசு கிடைக்கணுங்கிறதுக்காக கட்டார்கள் மேல நான் தான் தாக்குதலை நடத்த சொன்னேன், ஹமாஸ் வந்து நான் சொன்ன கே சீஸ் ஃபயர் பேச்சுவார்த்தைக்கு அமைதிக்கு திரும்ப மாட்டேங்கிறாங்க அப்படின்னு ஏதாவது சொல்லிட போறாரே அப்படிங்கிறதாங்க முன்னாடியே சொல்லிட்டாரு. அதுக்கு ட்ரம்ப் பதிவு போடுறதுக்கு முன்னாடி இவர் பதிவு போட்டார், பிரியம்டிவ் மெஷர் அப்படின்னாங்க. அந்த மாதிரி இது போட்டார்ல, இதை மட்டும் சொல்லல. அடுத்தது என்ன பண்ணாரு, இவர் பதிவு போட்டது இல்லாம ஒரு சின்ன இன்டர்வியூ ஒன்று கொடுத்துருக்காரு. அந்த இன்டர்வியூ ரொம்ப மிக மிக முக்கியமான இன்டர்வியூ. அது என்ன சொல்லியிருக்காருன்னா, இரட்டை கோபுரம் தாக்குதல் நடந்தது, அது வந்து பயங்கரவாதிகளுடைய அமெரிக்கால, அது வந்து நைன் லெவன் ரொம்ப ஃபேமஸ். அதை வந்து பயங்கரவாத தாக்குதல்ல நீங்க ஐநா சபையில எல்லாம் பேசுனீங்க, அதற்கான ரெசல்யூஷன்ஸ் எல்லாம் செஞ்சீங்க, தாக்குதல் நடத்திய பயங்கரவாதிகள் அழிக்கப்படுவார்கள்னு நீங்க ரெசல்யூஷன் போட்டீங்க, அதை விட்டு வைக்க கூடாது, இது உலகத்துக்கே பேராபத்து அப்படி இப்படிலாம் சொன்னீங்க. அதே மாதிரி உங்களுக்கு எப்படி நைன் லெவனோ எனக்கு அதே மாதிரி டென் செவன் அப்படிங்கிறது, அது அக்டோபர் மாதம் ஏழாம் தேதி. இந்த ஏழாம் தேதி அக்டோபர் வந்து ஒரு முக்கியமான நாள் யூதர்களை பொறுத்த வரைக்கும், அது ஒரு முக்கியமான அவங்களுடைய ரிலீஜியஸ் ஃபங்க்ஷன் ஒன்று இருக்கு. அதே மாதிரி அக்டோபர் டென் செவன் எங்களுக்கு முக்கியம். எப்படி நீ மற்ற நாட்டுல, அதாவது அந்த இரட்டை கோபுரத்தை தாக்குதல் நடத்திய பயங்கரவாதிகள் அமெரிக்கால ஒண்ணும் இல்லை, வேற நாட்டுல இருந்தாங்க, எங்க pakisthanல, அவங்கள நீங்க போ போய் தாக்குதல் நடத்தீங்க. ஆப்கானிஸ்தான்ல இருந்தாங்க, அதுக்கப்புறம் pakisthanுக்கு போனாங்க நீங்க. சோ மற்ற நாட்டுல தஞ்சம் புகுந்த அடைக்கலம் கொடுக்கப்பட்ட பயங்கரவாதிகளை எப்படி நீங்க தாக்குதல் நடத்தினீர்களோ அதே மாதிரி இந்த ஹமாஸ் israel மேல தாக்குதல் நடத்திருக்கு. இஸ்ரேலிய மக்களுக்கு அதனால பெரும் துன்பம் விளைவித்து, அதனால அவங்க அவங்க வேற எந்த நாட்டுல இருந்தாலும் நீங்க கொண்டு வந்த யூஎன் ரெசல்யூஷன் படியே எங்களுக்கும் அது பொருந்தும், அதனால இந்த மாதிரி நடவடிக்கை எடுத்தது நியாயம்தான் அப்படின்னு ஒரு டெலிவிஷன் பேட்டியில சொல்லிட்டாரு, அட்ரஸ்ல சொல்லிட்டாரு. ஸோ அமெரிக்காவுக்கு வந்து என்ன செய்யறதுன்னு தெரியல. இது என்னடா இது, நம்ம கொண்டு வந்த ரெசல்யூஷனே நமக்கு எதிராகவே திருப்பி ஒரு நடவடிக்கை எடுத்துட்டு நம்மளால் வாயை கட்டி போட்டான், கையை கட்டி போட்டா ஒண்ணுமே சொல்ல முடியல. இதுதாங்க உண்மையான நிகழ்வு நடந்தது. ஆனால் இந்தியாவுல மட்டும் ஒரே மோசமான ஒரு நாட்டுக்கு எதுவுமே சரியில்லாத ஒரு பார்ட்டி இருக்கு. அந்த பார்ட்டி என்ன பண்ணுச்சுன்னா, அவங்களுடைய ஸ்போக்ஸ் பர்சன் பேரையும் சொல்றேன், ஒன்றும் தப்பு கிடையாது, அவங்களுடைய இதுவே கூட காமிக்கிறேன் பாருங்க. அடுத்த இது வந்து ஷமா முகமது வச்சிருக்கேன் வச்சிருக்கேன் நல்லா பார்க்கலாம் நீங்க. டாக்டர் ஷமா முகமது அவங்க என்ன பதிவு போட்டிருக்காங்க, இந்த கட்டாரனுடைய சிம்பல்லாம் போட்டிருக்காங்க, அந்த நாட்டினுடைய எம்பளம் அதெல்லாம் போட்டுட்டு ஸ்டேட் ஆஃப் qatar அவங்க பதிவு, don't be foolish, Qatar has condemned Pahalgam attack. என்ன சொல்றாங்க இந்த அம்மா, israel qatar மேல பண்ண தாக்குதலுக்கு பாரத பிரதமர் கண்டனம் தெரிவிக்கவில்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கு உடனே இந்த அம்மா பதில் போட்டாங்க. ஏன் அப்படின்னா, அதுக்கு வந்து என்ன பண்ணிருக்காங்கன்னா, சில பேர் பஹல்காவ்ல நடந்த தாக்குதலுக்கு மட்டும் qatar அனுதாபம் தெரிவிச்சாங்களா அப்படின்றதுக்கு இவங்க உடனே பதிவு, don't be foolish. Qatar உடனே அதுல குறிப்பா என்ன முக்கியமான பிரச்சனை அப்படின்னு பாருங்களேன், காங்கிரஸ் வந்து எந்த மாதிரி குற்றச்சாட்டை வச்சது அப்படின்னா, இந்தியாவோ பாரத பிரதமரோ இந்த israel qatar மீது நடத்தப்பட்ட தாக்குதல்ல கண்டனம் தெரிவிக்கவில்லை, அதோட இல்லாம israel என்று குறிப்பிட்டு கண்டனம் தெரிவிக்கவில்லை அப்படிங்க. இது ரொம்ப ரொம்ப அருமையான பாயிண்ட்டுங்க. நான் அப்பதான் நினைச்சேன், இந்தியாவுடைய ராஜதந்திரம், பன்னாட்டு ராஜதந்திரம், அதாவது ஃபாரின் டிப்ளமசி இருக்குல்ல, எவ்வளவு அப்படியே ஜொலிக்குதுன்னு அந்த மாதிரி israel என்ற நாட்டை குறிப்பிட்டு கண்டனம் தெரிவிக்கவில்லைன்னு காங்கிரஸ் அறிக்கை விட்டு உடனே அதுக்கு பதிலா நிறைய பேர் பத்திரிகையாளர் தான், அது மாதிரி பல பேர் என்ன சொல்லிட்டாங்கன்னா, கரெக்ட்பா நீ சொல்றதெல்லாம் ரைட்டு, qatar வந்து பஹல்காவ் மேல தாக்குதலுக்கு கண்டனம் தெரிவிச்சாங்க, ஆனா அவங்க pakisthan நாட்டை கண்டனம் தெரிவிக்கலையே, அந்த நாட்டு மேல எந்த குற்றச்சாட்டையும் வைக்கலையே, தெள்ள தெளிவா தெரிஞ்சது எங்க இருந்து வந்திருக்காங்க பயங்கரவாதிகள், எந்த நாட்டுல இருந்து வந்து எப்படிப்பட்ட தாக்குதல் நடத்திருக்காங்கன்னு எல்லாருக்கும் தெரிஞ்சது தானே. ஆனா அதான் qatar வந்து என்ன பண்ணிருக்காங்க, பஹல்காவ்ல நடந்த ஒரு கொடும் செயல், ஒரு தகாத செயல், காட்டுமிராண்டி செயல், அது வந்து நாங்க கண்டனம் தெரிவிக்கிறோம் அப்படின்னு சொல்லிருக்காங்க. pakisthan கண்டனம் தெரிவிக்கிறோம்னு சொன்னாங்களா? இல்லையே. அதே மாதிரிதான் பாரத பிரதமர் கட்டார்ல நடந்த தாக்குதல் சரியான நடவடிக்கை கிடையாது, நாங்க கண்டனம் தெரிவிக்கிறோம். ஆனா israel எதுக்கு சொல்லணும்? நீ சொன்னியா pakisthan கண்டனம் பண்ணியா? இல்ல, நான் மட்டும் என்னத்துக்கு israel ஐ கண்டனம்? இதுதாங்க நிலைப்பாடு. ஒன் டு ஒன் தான். நீ எப்படி உன்னுடைய டிப்ளமசியை கொண்டு வரியோ அந்த மாதிரி நாங்களும் எங்களுடைய டிப்ளமசி தான். இதைத்தான் ஜெய்சங்கர் அடிக்கடி சொல்லிக்கிட்டே இருக்காரு. என்னுடைய நாட்டு இறையாண்மை தான் எனக்கு முக்கியம், உன்னுடைய விம்ஸ் அண்ட் ஃபேன்சிஸ்க்காக என்னுடைய நிலைப்பாட்டை நான் மாத்திக்க முடியாது, எங்களுடைய இறையாண்மையை நாங்கள் விட்டு கொடுக்க முடியாது. இதுதான் மிக மிக முக்கியமான செய்தி. பல செய்திகள் இதன் மூலமாக நம்ம தெரிய வருது. நம்மளுடைய நிலைப்பாடு எப்படி நல்ல ஒரு உன்னதமான நிலைக்கு கடந்த பதினோரு ஆண்டுகளை வந்திருக்கு தெள்ள தெளிவா நமக்கு தெரிய வரும். எப்படி வந்து பாரத பிரதமரும் நமது இந்திய பாதுகாப்பு படைகளும் இந்தியாவின் பாதுகாப்பு முக்கியம், பயங்கரவாதிகள் கடைசி வரைக்கும் எல்லாரும் அழிக்கப்படும் வரைக்கும் நாங்க போராடுவோம், இது தொடரும், ஆபரேஷன் சிந்தூர் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்களோ அதையே தான் netanyahu சொல்லியிருக்காரு. பயங்கரவாதம் இஸ்ரேலுக்கு எதிரான பயங்கரவாதம் அழிக்கப்படும், அதற்கான நாங்க என்ன நடவடிக்கை வேணாலும், qatar எங்களை வந்து நீங்க ட்ரைனிங்லாம் கொடுத்து திருப்பி தாக்குனீங்கன்னா நீங்க ஒரு வழியா நாங்க முடிச்சிருவோம் அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லியிருக்காரு. பல கருத்துக்களை அவங்க கூட ஷேர் பண்ணியிருக்காங்க. உங்க கருத்துக்களை பதிவிடவும். நன்றி, வணக்கம்.